வணக்கம் யூடியூப் நேயர்களே. சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் வந்த திரைப்படம் பேசும் தெய்வம். இந்த படத்தை உருவாக்கியவர் K S Gopalakrishnan. K S Gopalakrishnan Tirupati சென்றபோது அங்கு அவர் பார்த்த ஒரு சம்பவமே இந்த திரைப்படத்தை உருவாக்க காரணமாக அமைந்தது. இந்த படத்துக்கான கரு எப்படி கிடைத்தது என்பது பற்றி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கூறியிருக்கிறார். தெய்வ பக்தியை அடிப்படையாக கொண்ட குடும்ப கதையை சிந்தித்து எழுதுவதற்காக திருப்பதி போனேன். பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஒரு அபூர்வமான காட்சியை பார்த்தேன். என் கதைக்கு தேவையான விதை அங்கே கிடைத்தது. இளம் கணவன் மனைவி மற்றும் அவர்களுடைய தாய் தந்தையர் நின்று கொண்டு இருந்தார்கள். துலாபாரம் நிகழும் எடைக்கு எடை காணிக்கை செலுத்துவது. அந்த இடத்தில் அந்த குடும்பம் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்தது. ஒரு தட்டில் உருண்டை வெல்லமும் மறுதட்டில் ஒரு சிறு குழந்தையும் இருந்தன. வெல்லம் ஐந்து கிலோ வரை இருக்கும். ஆனால் தராசு சமநிலைக்கு வரவில்லை. இதை பார்த்த வயதான ஒருவர், உங்கள் குழந்தை நோய்வாய்ப்பட்ட போது, கடவுளே எங்கள் குழந்தைக்கு நீ உயிர் கொடுத்தால் உன் சன்னதிக்கு வந்து குழந்தையின் எடைக்கு எடை வெள்ளக்கட்டி தருகிறோம் என்று வேண்டிக் கொண்டீர்கள் அல்லவா? அதற்கு பிறகுதானே குழந்தை பிழைத்தது. ஏழுமலையான் மீது முழு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிக் கொள்ளவில்லை. வெங்கடாஜலபதிக்கு வேண்டியது மனப்பூர்வமான பக்தி தானே தவிர வெள்ளக்கட்டியோ காசோ பணமோ அல்ல என்றார். அதன் பிறகு அந்த தம்பதியினர் மனமுருக வேண்டி அடுத்த வெள்ளக்கட்டி வைத்தவுடன் தராசு சமநிலைக்கு வந்தது. இதை நேரில் பார்த்த நான் அதையே கதையின் மையக் கருத்தாக கொண்டு பேசும் தெய்வம் படத்தை எடுத்தேன். இவ்வாறு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பேசும் படம் திரைப்படத்துக்கான கதைக்கரு கிடைத்ததை பற்றி சொல்லியிருக்கிறார். திருப்பதி வெங்கடாஜலபதியின் மகிமையை எடுத்துச் சொன்ன படம். சமூக கதையிலே ஒரு புராண படம் என்று கூட சொல்லலாம் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்ற போதுதான் கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டது. ஒரு முக்கியமான காட்சியில் நடிகர் திலகம் நடித்த நடிப்பு கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு பிடிக்கவில்லை. சிவாஜியிடமிருந்து அவருக்கு தேவையான அந்த நடிப்பு வரும் வரை சிவாஜியை நடிக்கச் சொல்லி நடிக்கச் சொல்லி கட்டாயப்படுத்திக் கொண்டிருந்தார். பல முறை காட்சிகள் திரும்ப திரும்ப எடுக்கப்பட்ட பின்பும் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சமாதானம் அடையாததால் சிவாஜிக்கும் கோபம் ஏற்பட்டது. அதனால் படப்பிடிப்பை விட்டு வெளியேறிவிட்டார். பின்பு என்ன நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒரு நாள் சிவாஜி ஒரு காட்சியில் நடித்தார். இந்த காட்சி முடிந்தவுடன் இயக்குனர் K S Gopalakrishnan once more திரும்பவும் என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு சிவாஜி மீண்டும் அந்த காட்சியில் நடிக்க மீண்டும் இயக்குனர் ஒன்ஸ் மோர் என்று கூறியிருக்கிறார். இப்படியே ஆறு முறை திரும்பவும் நடிக்குமாறு இயக்குனர் கூறியிருக்கிறார். அதன் பிறகும் திருப்தி இல்லாதவர் மீண்டும் ஒன்ஸ் மோர் சொல்ல சிவாஜி இயக்குனர் அருகில் வந்திருக்கிறார். இந்த காட்சியில் எப்படி நடிக்க வேண்டும் என்று எனக்கு தெரிந்த அத்தனை மாடுலேஷன்களிலும் நடித்துவிட்டேன். இதற்கு மேல் எப்படி நடிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து நீ நடித்து காட்டு, அதன் பிறகு அதை பார்த்துவிட்டு அதே மாதிரி நான் நடிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
அண்ணே, உங்களுக்கு நான் எப்படி நடித்து காட்டுவது? தயவு செய்து நீங்கள் மீண்டும் ஒருவன் நடித்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார். இதை படப்பிடிப்பில் இருந்த அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு அந்த காட்சியில் நடிக்க தயாராகி இருக்கிறார். அதன்படி சிவாஜி இந்த காட்சியில் எப்படி நடிக்க வேண்டும் என்பதை நடித்து காட்ட அவர் நடிப்பை பார்த்து கொண்டிருந்த சிவாஜி அவர் நடித்து முடித்தவுடன் சரி நான் கிளம்புகிறேன் என்று சொல்லி படப்பிடிப்பில் இருந்து வீட்டுக்கு கிளம்பிவிட்டார். இதனால் மிகுந்த குழப்பத்துக்கு ஆளான கே எஸ் கோபாலகிருஷ்ணன், சிவாஜியின் கால்ஷீட் இன்றுடன் முடிகின்றது, நாளை அவர் வேறு படத்தின் படப்பிடிப்புக்கு செல்ல இருக்கிறார், இனிமேல் எப்படி கால்ஷீட் வாங்குவது என்று யோசித்திருக்கிறார். நள்ளிரவு நேரத்தில் சிவாஜியிடம் இருந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு போன் வருகின்றது. அதில் பேசிய சிவாஜியின் உதவியாளர், நாளை புதிய படத்தின் படப்பிடிப்புக்கு சிவாஜி அவர்கள் பதினோரு மணிக்கு வருவதாக கூறியிருக்கிறார், அதனால் ஏழு மணிக்கு உங்களை தயாராக இருக்கச் சொன்னார் என்று கூறியிருக்கிறார். சொன்னபடி மறுநாள் காலை ஏழு மணிக்கு மேக்கப்புடன் செட்டுக்கு வந்த சிவாஜி அந்த காட்சியில் அற்புதமாக நடித்து அசத்தியிருக்கிறார். சிவாஜி நடிப்பை பார்த்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கண் கலங்கியிருக்கிறார். வேகமாக ஓடிச் சென்று சிவாஜியை கட்டி பிடித்துக் கொண்டு, இதைத்தான் நான் நேற்று நடிக்கச் சொன்னேன் அண்ணே என்று சொல்ல, நீ நடித்து காட்டியவுடன் நாம் பல படங்களில் நடித்திருக்கிறோம், இவர் நடித்தது போன்று இதுவரை நடித்தது இல்லையே என்று யோசித்துதான் வீட்டுக்கு கிளம்பி போய்விட்டேன். வீட்டில் போய் கண்ணாடி முன்பு நின்று நீ நடித்தது போன்று பல முறைக்கு மேல் நடித்து பார்த்தேன். என்னுடைய நடிப்பின் மீது எனக்கே திருப்தி ஏற்பட்ட பிறகுதான் நான் உனக்கு போன் செய்து நாளை ஷூட்டிங் வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னேன் என்று கூறியிருக்கிறார். இப்படியும் ஒரு சம்பவம் இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது நடைபெற்றது. பேசும் தெய்வம் வெளியான திரையரங்குகள் ஓடிய நாட்கள்: சென்னை கெய்டி திரையரங்கில் எழுபது நாட்களும், ஸ்ரீ கிருஷ்ணா திரையரங்கில் எண்பத்தி நான்கு நாட்களும், புவனேஸ்வரி திரையரங்கில் அறுபத்தி மூன்று நாட்களும், மதுரை சிந்தாமணி திரையரங்கில் எழுபது நாட்களும் ஓடியது. சேலம் ஓரியண்டல் திரையரங்கில் அறுபத்தி மூன்று நாட்களும், கோவையில் ஐம்பது நாட்களும், திருச்சியில் ஐம்பது நாட்களும் ஓடியது. வேலூர் ராஜா திரையரங்கில் நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. சென்னை கெய்டியில் தொடர்ந்து நூற்றி பத்து காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. சென்னையில் நூறு நாட்கள் ஓடாமலேயே இரண்டு லட்சம் ரூபாய்களுக்கு மேல் வசூலாகி சாதனை புரிந்த படம் பேசும் தெய்வம். இந்த படம் தெலுங்கில் முத்துல பாப்பா என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. இந்த படத்தை பற்றி நடிகர் திலகம் சிவாஜியின் கருத்து, தெய்வம் பேசியதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. படத்தின் ஒரு காட்சியில் குழந்தையின் எடைக்கு எடை தங்கம் கொடுக்கும் காட்சி ஸ்டுடியோவிலேயே செட்டிங்ஸ் போட்டு படமாக்கப்பட்டது.